மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றியான திருமண வாழ்வு நம்ம எல்லாருக்கும் தெரியும். திருமண வாழ்விலே, குடும்ப வாழ்விலே, மன வாழ்விலே பல பிரச்சனைகள், நிறைய திருமணங்கள் தோல்வியிலே அல்லது மனமுறிவிலே போய் முடிகின்ற இந்த காலகட்டத்திலே வெற்றியான ஒரு திருமண வாழ்வுக்கு என்ன வழி என்பதை ஆண்டர் மௌர்வா என்ற ஒரு அறிஞர் இப்படி நமக்கு சொல்லுகிறார். A successful marriage is an edifice that must be rebuilt every day. வெற்றியான திருமண வாழ்வு என்பது தினந்தோறும் கட்டி எழுப்பப்படும் ஒரு பெரிய கட்டிடம். நண்பர்களே, நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு கட்டிடத்தை கட்டுவது என்றால் திடீரென்று கட்டிடத்தை கட்டி நான் முடித்து விட்டேன் என்று சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சில சமயங்களிலே கட்டுவோம், அது நன்றாக இல்லை என்றால் அதை எடுத்துவிட்டு வேறு விதத்திலே மீண்டும் கட்டுவோம், திரும்ப கட்டுவோம். இப்படியே திருமண வாழ்விலே ஒவ்வொரு முறையும் தினந்தோறும் நாம் மீண்டும் மீண்டும் அதை கட்டி எழுப்பினால் மட்டுமே அந்த திருமணம் என்ற அந்த பெரிய கட்டிடம், திருமணம் என்ற அந்த வாழ்வு வெற்றியோடு இருக்க முடியும். நான் என் கடமைகளை செய்துவிட்டேன், நான் கொடுக்க வேண்டிய பொருளை கொடுத்து விட்டேன், நான் கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுத்து விட்டேன், மீதி என்ன இருக்கிறது என்று ஒவ்வொருவரும் நினைத்தோம் என்றால் அங்கே திருமண வாழ்விலே வெற்றி பெற முடியாது. தினந்தோறும் தினந்தோறும் அதை நாம் மீண்டும் மீண்டும் கட்டி எழுப்புகின்ற ஒரு முயற்சியில் ஈடுபடும் போது மட்டுமே திருமண வாழ்வு வெற்றியாக முடியும் என்று இதோ ஆண்ட்ரஸ் மௌரா என்ற இந்த அறிஞர் குறிப்பிடுகிறார். அதிலே மிக முக்கியமான ஒன்று ரீபில்ட் எவ்ரி டே. ஒவ்வொரு நாளும் திரும்ப கட்டப்பட வேண்டும். நேற்று கட்டியது சரிந்து விட்டிருக்கலாம், திரும்பவும் நாம் அதை கட்ட வேண்டும். அது நேற்று செய்தது இன்று சரியில்லாமல் போகலாம், திரும்பவும் அதை நாம் கட்ட வேண்டும். இப்படி திரும்ப திரும்ப நாம் கட்டி எழுப்பும்போது திருமணம் என்ற வாழ்விலே நமக்கு வெற்றி கிடைக்கும். வெற்றியோடு வாழ உங்களை வாழ்த்துகிறேன்.